வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, bash in Berlin ல Gunther vs Randy Orton. இந்த மேட்சை randy Orton தோல்விக்கான உண்மை காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். bash in Berlin ஷோவில் மெயின் இவெண்ட் மேட்ச்சில் Gunther vs Randy Orton இவங்க ரெண்டு பேருக்கும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் எல்லாருமே randy Orton ஜெயிப்பாங்க தான் ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம சேனலில் ப்ரிடிக்ஷனை போய் பார்த்தீங்கன்னா randy Orton தோப்பாரு, கந்தர் தான் சாம்பியன் ரீட்டைன் பண்ணுவார் நம்ம அப்பவே சொல்லிட்டோம். அதுக்கான உண்மை காரணம் என்னன்றதை இப்போ நான் பட்டியலிடுறேன். என்னன்றது உங்களுக்கே புரியும். ஏன்னா அங்கேயே நான் ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், நான் ப்ரிடிக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன். மீண்டும் உங்களுக்கு நான் இங்கே ஒரு வாட்டி சொல்கிறேன். randy Orton கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஏழு பேப்பர் வியூ தொடர்ச்சியாக தோத்துக்கிட்டு இருக்காரு. ஏழு ஷோவில் நேரடியாக தோத்துருக்காரு. இது வரைக்கும் randy Orton ரிட்டர்ன் கொடுத்ததுலேருந்து எந்த ஒரு ஷோவிலையும் randy Orton ஐ ஜெயிக்க வைக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலை கந்தர்ட்ட randy Orton தோத்ததுக்கான முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கந்தர் ஃபர்ஸ்ட் டைமா சாம்பியனை டிஃபெண்ட் பண்றாரு. அதனால கந்தரோட டைட்டில் ரீஜனை லாங்கா கொண்டு போகணும். எப்படி கந்தர் ஐசி டைட்டில லாங்கா கொண்டு போனாரோ அதே போல கொண்டு போகணுன்னு இருக்கிறத கந்தரை இப்போ WWE தோக்க வைக்கல முதல் காரணம். randy Orton தோல்விக்கான ரெண்டாவது காரணம்னு கேட்டிங்கன்னா, randy Orton ஒரு RAW ரெஸ்லர் கிடையாது, ஸ்மாக்டவுனை சேர்ந்த ரெஸ்லர். இந்த சாம்பியன்ஷிப்ன்றது RAW பிராண்டுக்கானது இப்போ பார்க்கப்படுகிறது. அதனால randy Orton இப்போ ஜெயிக்காத காரணம் அவர் ஸ்மாக்டவுன் ரெஸ்லர்ன்றதுனால. ஏன்னா randy Orton WWE ரிட்டர்ன் கொடுக்கும்போது RAW சைடா இல்லை ஸ்மாக்டவுன் சைடாக கான்ட்ராக்ட் சைன் பண்ணும்போது RAW சைடு தான் கான்ட்ராக்டை சைன் பண்ணாமல் ஸ்மாக்டவுன் சைடு தான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணார். அதனால randy Orton ஸ்மாக்டவுன் ரெஸ்லர்ன்றதுனால இந்த இடத்துல தோக்க வச்சிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மூணாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, bash in Berlin ஷோ நடந்தது ஜெர்மனி. ஜெர்மனி வந்து கந்தரோட ஹோம் டவுன். அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணுற கந்தர் தன்னோட ஹோம் டவுன் ஆடியன்ஸ் முன்னாடி தோக்க வைக்கக்கூடாதுன்றதுக்காக WWE கந்தரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. அந்த காரணத்துக்காக randy Orton ஐ தோக்க வச்சிருக்காங்க. randy Orton தோல்வியோட முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரிடிக்ஷன்லேயே நம்ம இதை சொல்லியிருப்போம். இது bash in Berlin ப்ரிடிக்ஷன்லேயே இந்த விஷயத்தை சொல்லியிருப்போம். randy Orton அடுத்து ஸ்மாக் டவுன் தான் போக போகிறோம். ஸ்மாக் டவுனில் போய் கோடி ரோட்ஸோட தான் சந்திக்க போகிறோம். randy Orton கோடி ரோட்ஸ்க்கும் ரெசில்மேனியா அந்த மாதிரி பெரிய பிக் பேப்பர் ஈவியில் ஒரு மேட்சஸ் நடக்க போது அந்த மேட்சஸ்க்காக தான் WWE இப்போ randy Orton ஐ தோக்க வச்சிருக்கிறாங்க. randy Orton கூடிய சீக்கிரத்தில் ஸ்மாக் டவுன் போய் ரேண்டிக்கும் கோடி ரோட்ஸுக்கும் W W E undisputed universal championship match நடக்க போகுது. ஏன்னா அதுக்கான ஃபியூடு தான் WWE இத்தனை நாள் வந்து randy Orton randy Orton Cody ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுலேயே சிம்டம்ஸ் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. randy Orton Cody Rhodes வச்சிருக்கோம் அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்பை அப்படியே பார்க்குற மாதிரி முறைச்சி முறைச்சி பார்க்குற மாதிரி இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அடுத்த ஸ்டோரியாக இருக்க போது randy Orton உக்கும் கோடி ரோட்ஸுக்கும். கோடி ரோட்ஸ் பிளட் லைன் ஸ்டோரி முடிச்சுட்டு வரும்போது randy Orton vs Cody ரோட்ஸ்ன்ற ஃபியூடு ஸ்டார்ட் ஆகி ரெசில்மேனியாவில் ஒரு பெரிய மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட்ங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான wrestling நியூஸை பார்க்குற உங்கள் ஃபேன்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.